Hello guys, welcome to Popcorn Paiyan. நம்ம லிஸ்ட்ல இப்போ பார்க்க போற படம் பார்த்தீங்கன்னா ஃப்ராங்கன்ஸ்டைன். இந்த படம் 2025 தான் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படம் ஸ்டார்டிங்லேயே சரவெடியா தான் இருக்கும். ஐஸ்ல மாட்டிக்கிட்ட கப்பலை எடுக்கிறதுக்காக கேப்டனும் அவர் கூட இருக்கிறவங்களும் கப்பலை திரும்பவும் கடலுக்கே தள்ளிட்டு இருப்பாங்க. அப்போ சடனா ஒரு வெடி சத்தம் கேட்கும். அங்க போய் பார்த்தா ஒரு மான்ஸ்டர் மாதிரி இருக்கிற ஆளு நம்ம ஹீரோவை துரத்திட்டு வரும். அதை தடுக்க ட்ரை பண்ற கேப்டன் ஆளுங்களையும் அந்த மான்ஸ்டர் சாவடிச்சுட்டு வருது. அப்புறம் கேப்டன் எப்படியோ அந்த மான்ஸ்டரை கடலுக்குள்ள முழுக வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் ஹீரோ கேப்டன் கிட்ட சொல்லுவாரு, யார் இந்த மான்ஸ்டர், எதுக்கு இவரை துரத்துதுன்னு. அப்புறம் அந்த மான்ஸ்டரும் எப்படியோ கப்பலுக்குள்ள வந்து அதோட ஸ்டோரியை சொல்லும். இது ஏன் இவரை துரத்துது, அப்படி இவர் என்னதான் பண்ணாரு. அதோட ஸ்டோரியை கேட்டதும் யார் ஹீரோ யார் வில்லன்னு கன்ஃபியூஷனே வந்துடும். இது ஒரு ஹாரர் பிளஸ் சைஃபை மூவி. இந்த படத்துக்கு IMDb rating 7.6 கொடுத்திருக்காங்க. இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளா இருக்கு. படத்துல ஸ்டோரி நல்லா இருக்கும், மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம லிஸ்ட்ல அடுத்து பார்க்க போற படம் A Quiet Place Day 1. இந்த படம் 2024ல ரிலீஸ் ஆகிருக்கு. Already Quiet Place Part 1 and Part 2 வந்துருச்சு. ஆனா இந்த படம் அதோட சீக்வல். இது எல்லாத்துக்கும் முன்னாடி நடந்த கதைன்றதால ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சு, எல்லாம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்றத சொல்லியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி வந்த படம் எதுவும் பார்க்கலனாலும் இந்த படம் பார்த்தா கிளியரா புரியும். ஒரு சில நேரத்துல இந்த உலகமே அமைதியாயிட்டா எப்படி இருக்கும், அதுதான் இந்த படத்துல நடக்குது. வானத்துல இருந்து எரிக்கல் அதிவேகத்துல பூமியில வந்து விழுது. அப்புறம் தான் தெரியுது அது வெறும் எரிக்கல் இல்ல, அது எல்லாம் ஏலியன்ஸ்னு. அது மட்டும் இல்ல, அதுங்க எல்லாம் சவுண்டை வச்சுதான் வேட்டையாடுதுன்னு. ஹீரோயினை பேஸ் பண்ணி தான் இந்த ஸ்டோரியே போகுது. இதுல இருந்து உயிர் பொழைச்சவங்க எல்லாம் அண்டர் கிரவுண்டு அப்பார்ட்மெண்ட் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஹீரோயினும் அவங்க கூட போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயின் கூட ஒரு பூனை இருக்கும். இவங்க இது கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறாங்கன்றது இந்த படத்தோட மீதி கதை. இது ஒரு ஹாரர் பிளஸ் சைஃபை மூவி. இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ்ல இங்கிலீஷ்ல இருக்கு. படம் ஃபுல்லாவே பெருசா பேச மாட்டாங்கன்றதால தமிழ் டப்பிங்ல இல்லைனாலும் பார்க்கலாம். இந்த படத்துக்கு IMDb rating 6.3 கொடுத்திருக்காங்க. ஏலியன்ஸ் வர சீன்லாம் தரமா இருக்கும், பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க. நம்ம லிஸ்ட்ல நெக்ஸ்ட் பார்க்க போற படம் 28 Years Later. இந்த படம் 2025 தான் ரிலீஸ் ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடி 28 Days Later அப்புறம் 28 Weeks Laterன்னு ரெண்டு படம் வந்திருக்கு. இந்த படம் பார்க்கறதுக்கு பழைய படங்கள் பார்க்க தேவையில்லை, எல்லா படத்துலயும் ஒரே கான்செப்ட் தான். இதுக்கு முன்னாடி வந்த ரெண்டு படத்தோட கதையை சொல்றேன், இதை கேட்டுட்டு நீங்க அப்படியே இந்த படத்தை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஒரு வைரஸ் எல்லாருக்கும் பரவி அவங்க கிட்டத்தட்ட ஜாம்பி மாதிரி எல்லாரையும் அட்டாக் பண்றாங்க. அவங்க பிளட் மத்த மனுஷங்க மேல பட்டதும் அவங்களும் அதே மாதிரி மாறிடுறாங்க. மிலிட்ரி பாதுகாப்போட திரும்பவும் சிட்டிக்குள்ள நார்மல் ஹியூமன்ஸ் அனுப்பி பழைய நிலைமைக்கு திரும்ப பாக்குறாங்க. அப்போ எப்படியும் ஜாம்பி உள்ள வந்து எல்லாரையும் சாவடிக்குது. அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறாங்கன்றதான் செகண்ட் படத்தோட கதை. இப்போ இந்த படத்தோட கதைக்கு வருவோம். இந்த கதை வைரஸ் பரவி 28 வருஷம் கழிச்சு நடக்கிற கதை. இங்க இருக்கிற மக்கள் ஒரு பெரிய கேட்டை போட்டு குரூப்பா தான் எல்லாம் வாழ்றாங்க. அதுவும் காட்டுக்கு பக்கத்துல. இந்த படத்துல ஒரு ஃபேமிலியை காட்டுறாங்க. ஹீரோ, அவரோட ஒய்ஃபு, அவங்களோட பையன்னு. ஒரு நாள் ஹீரோ அவரோட பையனை ஜாம்பியை எப்படி வேட்டையாடுதுன்னு சொல்லி கொடுக்கறதுக்காக காட்டுக்கு கூப்பிட்டு போறாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு படத்துல இருந்த மாதிரி நார்மல் ஜாம்பிஸ்லாம் இப்போ இருக்காது. 28 வருஷத்துல ஜாம்பிஸ்லாம் எவால்வ் ஆகியிருக்கு. ஜாம்பிஸ் எல்லாம் குரூப் குரூப்பா இருக்கிறாங்க. ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒரு தலைவன் ஒருத்தன் இருக்கிறான். அவனை தான் ஆல்பான்னு சொல்றாங்க. இந்த ஆல்பா ஜாம்பிஸ் எல்லாம் யோசிச்சு குரூப்பா தான் வேட்டையாடும். ஹீரோவும் அவர் பையனும் ஃபர்ஸ்ட் வேட்டையிலேயே ஒரு ஆல்பா கிட்ட மாட்டி அதுகிட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சு வந்துடுறாங்க. அதை அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே வரும். அதையும் எப்படியோ சாவடிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் ஹீரோவோட ஒய்ஃபுக்கு ஒரு ஞாபக மருதி நோய் வந்திருக்கும். ஆனா அவங்க கிட்ட டாக்டரே இருக்க மாட்டாங்க.
அப்புறம் தான் அந்த பையனுக்கு தெரிய வரும் காட்டுக்குள்ள ஒரு டாக்டர் இருக்காருன்னு. அவரு செத்து போனவங்க மண்டை ஓட்டை எல்லாம் சேர்த்து வச்சிட்டு இருப்பாரு. சரி, அவர்கிட்ட போனா இவங்களை சரி பண்ணிடலான்னு இந்த தடவை ஹீரோவோட ஒய்ஃபும் அவரோட பையனும் யார் பேச்சையும் கேட்காம யார்கிட்டயும் சொல்லாமலே போயிடுவாங்க. இவங்க டாக்டரை பார்த்தாங்களா, மத்த ஆல்பா ஜாம்பிஸ் கிட்ட இருந்து தப்பிச்சாங்களான்றதான் அந்த படத்தோட மீதி கதை. இது ஒரு ஹாரர் பிளஸ் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு IMDb rating 6.6 கொடுத்திருக்காங்க. இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளா இருக்கு. இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்க முடியாது. அங்கங்க அடல்ட் சீன்லாம் வரும். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஜாம்பிஸ் மூவிலேயே ஒரு டிஃப்ரெண்டான ஜாம்பி மூவியா இருக்கு. இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போற படம் பெரமுல்லா. இந்த படம் 2025 தான் ரிலீஸ் ஆகிருக்கு. இது ஒரு horror mystery plus thriller movie. இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல காஷ்மீர்ல இருக்கிற பெரமுல்லான்ற ஒரு ஊர்ல மேஜிக் ஷோ நடக்குது. அங்க ஒரு மெஜிஷியன் மனுஷங்களை மறைய வைப்பேன்னு சொல்லிட்டு ஒரு பையனை அந்த மெஜிஷியன் வச்சிருக்கிற பெட்டிக்குள்ள வச்சு பூட்டுறான். இந்த மேஜிக் காட்டுன்னு சொல்றதே பித்தலாட்டம் தான். ஆனா அங்க அந்த பையன் உண்மையாவே காணாம போயிடுறான். இதை கண்டுபிடிக்க இந்த படத்தோட ஹீரோ அந்த ஊருக்கு வராரு. அவரு ஒரு போலீஸ். அடுத்தடுத்து இதே மாதிரி குழந்தைங்க வேற காணாம போறாங்க. அது மட்டும் இல்லாம ஹீரோ தங்கியிருந்த வீட்டுல அமானுஷமா நிறைய விஷயங்கள் நடக்குது. இந்த கடத்தலுக்கு தீவிரவாத கும்பல் தான் காரணம்னு போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? உண்மையாவே தீவிரவாதி கும்பல் தான் காரணமா, இல்ல வேற யாராச்சும் பண்றாங்களா? அந்த வீட்டுல அமானுஷமா நடக்கிறதுக்கு என்ன காரணம்ன்றது அந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்துக்கு 7.1 IMDb rating கொடுத்திருக்காங்க. நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளா இருக்கு. இந்த படத்தை நீங்க ஆல்ரெடி பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.